இறந்து போய் எலும்பும் சாம்பலமாக இருந்த பெண்ணை மீண்டும் உயிரோடு கொண்டு வந்து அற்புதம் நிகழ்த்தியவர்தான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர். அதற்கு முன்ன புராண கதைகள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மயிலையில் வாழ்ந்தவர்தான் சிவநேசர். இவர் ஒரு தீவிரமான சிவபக்தர். இவருக்கு பூம்பாவை அப்படி என்கிற ஒரு பொண்ணும் இருந்தாள். சிவனடியாரான திருஞான சம்பந்தருடைய புகழை கேள்விப்பட்ட சிவநேசர் தன்னுடைய பெண்ணை சம்பந்தருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும் அப்படி என்று ஆசைப்படுகிறார். ஒரு நாள் பூம்பாவை பூ பறிக்கப் போகிறான். அப்போது அவளை பாம்பு தீண்டி அவள் இறந்து போய்விடுகிறாள். தன் மகளுடைய பிரிவை தாங்க முடியாத சிவநேசர் பூம்பாவை அஸ்தியை கடலை கரைக்காமல் வீட்டிலேயே ஒரு கலசத்தில் போட்டு பாதுகாத்து விட்டு வருகிறார். ஒரு நாள் திருஞான சம்பந்தர் மயிலாப்பூருக்கு வருகிறார். இதை கேள்விப்பட்ட சிவநேசர் திருஞான சம்பந்தரை சந்தித்து நடந்தது எல்லாவற்றையும் சொல்லி கதறி அழுகிறார். நான் உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இன்றைக்கு என் பொண்ணு வீட்டில் சாம்பலாக இருக்கிறாள் அப்படி என்று சொல்லி கதறி அழுகிறார். இதை கேள்விப்பட்ட சம்பந்தர் போய் அந்த அஸ்தியை எடுத்துட்டு வா அப்படி என்று சொல்றார். சிவனேஸ்வரம் அந்த அஸ்தியை எடுத்துட்டு வந்து சம்பந்தர் கிட்ட கொடுக்கிறார். சம்பந்தர் அந்த அஸ்தியை வாங்கி கபாலீஸ்வரர் முன்னாடி வைத்து மனம் உருகி தேவார பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். தன் பக்தன் இப்படி மனம் உருகி பாடுகின்ற போது சிவபெருமான் செவி சாய்க்காமல் இருப்பாரா? கருணையே வடிவான கபாலீஸ்வரர் சம்பந்தருடைய திருப்பதிகத்திற்கு உருகி பூம்பாவைக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறார். சாம்பலாயிருந்த பெண் மீண்டும் உயிரோடு வரா. இதை பார்த்து சிவனேஸ்வருக்கு ஒரே சந்தோஷம். திருஞான சம்பந்தரிடம் தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணிக்குமாறு கேட்கிறார். ஆனால் திருஞான சம்பந்தர் அதை மறுத்து விடுகிறார். தான் மீண்டும் உயிர் கொடுத்தனால் நானும் தந்தை ஸ்தானத்திற்கு ஆகிறேன் என்கிறார்.